வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். திருப்பதியில் பங்குனி மாத 5 நாட்கள் தெப்ப உற்சவம் எப்பொழுது, விவரங்கள் உங்களுக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் ஜூன் மாதத்தில் தரிசனம் செய்ய வேண்டுமா, டிக்கெட் வெளியீடு தேதி பற்றின விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் திருப்பதியில் பங்குனி மாத 5 நாட்கள் தெப்ப உற்சவ விவரங்களை பற்றி பார்க்கலாங்க. உலக புகழ்பெற்ற திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் குவிந்து வருகின்றனர். இந்த நிலையில் பங்குனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வரும் 20ஆம் தேதியில் இருந்து தெப்ப உற்சவம் தொடர்ந்து 5 நாட்கள் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெப்ப உற்சவ திருவிழா முன்னிட்டு ஸ்ரீவாரி புஷ்பகர்ணியில் சுத்தம் செய்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. மேலும் தெப்ப உற்சவம் நடைபெறும் இந்த 5 நாட்கள் சகஸ்ர தீப அலங்கார சேவை மற்றும் ஆர்ஜித பிரம்மோற்சவம் உள்ளிட்ட ஆர்ஜித சேவைகள் ரத்து செய்யப்படும் என தேவஸ்தான நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இப்பொழுது திருப்பதி ஏழுமலையான் ஜூன் மாதத்திற்கான தரிசன டிக்கெட் வெளியீடு தேதி விவரங்களை பற்றி பார்க்கலாங்க. ஏழுமலையானை ஜூன் மாத வழிபடுவதற்கு தேவையான 300 ரூபாய் தரிசன டிக்கெட் மார்ச் 25ஆம் தேதி காலை 10 மணிக்கு ஆன்லைனில் வெளியிடப்படும் என்று திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. அதே நேரத்தில் ஆன்லைனில் நடத்தப்படும் குழுக்கள் அடிப்படையிலான ஒதுக்கீடு செய்யப்படும் கட்டண சேவை டிக்கெட்கள் 18 மார்ச் 10 மணிக்கு ஆன்லைனில் வெளியிடப்படும் என்றும் அவற்றை பக்தர்கள் மார்ச் 20ஆம் தேதி காலை 10 மணி வரை முன்பதிவு செய்யலாம் என்றும் அறிவித்துள்ளது. அதன் பின்னர் டிக்கெட் கிடைக்கப்பெற்ற பக்தர்களுக்கு குறுந்தகவல் மூலம் தகவல் அனுப்பி வைக்கப்படும் என்றும் டிக்கெட் கிடைக்கப்பெற்ற பக்தர்கள் மார்ச் 22ஆம் தேதி மதியம் 12 மணிக்கு உரிய கட்டணத்தை செலுத்தி டிக்கெட்களை வாங்கி கொள்ளலாம் என்றும் அறிவித்துள்ளது. ஜூன் மாத ஏழுமலையான் கோவிலில் நடைபெற இருக்கும் கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, கட்டண பிரம்மோற்சவம், சகஸ்ர தீப அலங்கார சேவை ஆகிய கட்டண சேவைகளுக்கான டிக்கெட்கள் மார்ச் 21ஆம் தேதி காலை 10 மணிக்கு வெளியிடப்படும். அதேபோல் ஜூன் மாதம் 19ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை ஏழுமலையான் கோவிலில் நடைபெறும் விழாக்களில் கலந்து கொள்வதற்கான டிக்கெட்கள் மார்ச் 21ஆம் தேதி காலை 10 மணிக்கு ஆன்லைனில் வெளியிடப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏழுமலையான் கோவிலில் ஜூன் மாதம் நடைபெற இருக்கும் கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, கட்டண பிரம்மோற்சவம், சகஸ்ர தீப அலங்கார சேவை ஆகிய கட்டண சேவைகள் வீட்டில் இருந்தபடியே மெய்நிகர் அடிப்படையில் வழிபட விரும்பும் பக்தர்கள் மார்ச் 21ஆம் தேதி மாலை 3 மணிக்கு ஆன்லைனில் கட்டணம் செலுத்தி தங்கள் பெயர்களை முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூன் மாதத்திற்கான அங்கப்பிரதட்சண டோக்கன்கள் மார்ச் 23ஆம் தேதி காலை 10 மணிக்கு ஆன்லைனில் வெளியிடப்படும் என்றும் ஜூன் மாதத்திற்கான ஸ்ரீவாணி அறக்கட்டளை தரிசன டிக்கெட் மற்றும் அறைகள் ஆகியவற்றை மார்ச் 23ஆம் தேதி பகல் 11 மணிக்கு ஆன்லைனில் வெளியிடப்படும் என்றும் ஜூன் மாதத்திற்கான 300 ரூபாய் தரிசன டிக்கெட்கள் மார்ச் 25ஆம் தேதி காலை 10 மணிக்கு ஆன்லைனில் வெளியிடப்படும் என்றும் அறிவித்துள்ளது.
திருப்பதி, திருமலை ஆகிய ஊர்களில் உள்ள தேவஸ்தான அறைகளில் ஜூன் மாதம் தங்குவதற்கு இம்மாதம், அதாவது மார்ச் 25ஆம் தேதி மாலை 3 மணிக்கு துவங்கி பக்தர்கள் ஆன்லைனில் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்று தேவஸ்தானம் ஸ்ரீவாணி சேவா அமைப்பின் கீழ் தன்னார்வலருக்கான ஜூன் மாதம் பணியாளர்கள் விருப்பம் உள்ளவர்கள் மாதம், அதாவது மார்ச் 27ஆம் தேதி காலை 11 மணிக்கு துவங்கி தங்கள் பெயர்களை முன்பதிவு செய்யலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நவநீத சேவா திட்டத்தில் தன்னார்வலராக பணியாற்ற விரும்புபவர்கள் மார்ச் 27ஆம் தேதி 12 மணிக்கு துவங்கி தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளலாம் என்றும், ஏழுமலையானுக்கு கிடைக்கும் காணிக்கை பணத்தை கணக்கிடும் பரங்காமணி சேவையில் ஜூன் மாதம் தன்னார்வலராக பணியாற்ற விரும்புபவர்கள் அதே தினத்தில் 1 மணிக்கு தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது வரைக்கும் இந்த வீடியோவில் பங்குனி மாத 5 நாட்கள் தெப்ப உற்சவ விவரங்கள் மற்றும் ஜூன் மாதத்திற்கான டிக்கெட் வெளியீடு தேதியை பற்றின விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காம Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.